Welcome friends, நம்ம வியாபார உலக சேனலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து தெரியாத விஷயத்தை பற்றி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் த்ரீ வீடியோ வரப்போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சேலம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டெக்ஸ்டைல் சிட்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலத்துலேயும் ஒரு டெக்ஸ்டைல் சிட்டி அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இந்த டெக்ஸ்டைல் சிட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா சேலம் ரெண்டு அடுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா காந்தி சிலை இருக்குங்க. அந்த காந்தி சிலை வந்துட்டு அப்படியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா தினகரன் ஆஃபீஸு, அந்த தினகரன் ஆஃபீஸ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு அடுக்கு புதிய பழைய பஸ் ஸ்டாண்டு ரெண்டு அடுக்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். காந்தி சிலை வந்து காந்தி சிலையிலேருந்து பார்த்தீங்கன்னா தினகரன் ஆஃபீஸ் வந்து தினகரன் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கடைங்களுக்கு மேலே இருக்குங்க. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வரிசையாக இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ்லேருந்து கர்ச்சீப்லேருந்து துண்டு, சுடிதாரு, அதே மாதிரி கூர்த்திஸு, லெக்கின்ஸு எல்லாமே டெக்ஸ்டைல் இருக்குதுங்க. இது நீங்கள் ஹோல்சேல் வாங்கணும்னா கடை வேணும்னாலும் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீட்டைல் கடை வேணும்னாலும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடியா இந்த ஜென்ரலாக ஒரு வீடியோ நம்ம எடுத்து போட்டிருப்போம். இதனோட லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பார்ட்டாக நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். அதனோட லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மார்க்கெட்டை அமைஞ்சிட்டு இருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா தாதுபாய் நகருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, வரிசையாக அப்படியே பாருங்க. குழந்தைங்க துணிகள்லாம் அவ்வளோ அழகாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரீட்டைல் கடைங்களும் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்சேல் கடைங்களும் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கடைங்களுக்கு மேலே ஒரே இடத்துல இருக்குதுன்னே சொல்லலாங்க. ஈரோட்டில் எப்படி ஒரு டெக்ஸ்டைல் சிட்டி இருக்கோ அதே மாதிரி நம்ம சேலத்துலேயும் வந்து பழமையான டெக்ஸ்டைல் சிட்டிங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து இந்த டெக்ஸ்டைல் சிட்டி அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு காம்ப்ளெக்ஸ்க்கு மேலேயே இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Salem Balaji textiles market, Bharat textiles market, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்விடி டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு, அதே மாதிரி Shantha textile market, Kumaran textile market, இது மாதிரி டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு நான் அஞ்சு டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுக்கு மேலே இருக்குங்க. இந்த டெக்ஸ்டைல் மார்க்கெட்டோட வியூ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம எடுத்து போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது வீடியோவாக நம்ம எடுத்து போடுறோம். அதே மாதிரி வரக்கூடிய பதிவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடையில் என்னென்ன ரேட்டில் என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிற முத கொண்டு நம்ம எல்லாமே நம்ம எடுத்து போட போகிறோம். அதனால நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம பல பதிவுகள் நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணுற ம மக்களாகட்டும் அல்லது வந்து நீங்கள் ஒரு ரீட்டெயிலாக வாங்கணும்னாலும் சரி, இந்த ஒரு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா போதுங்க. நிறைய கடை இருக்குது, நிறைய கடைங்களோட ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க சாரீஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்குமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸு எல்லாமே ரேட்டு வேரியாக எல்லாம் இருக்குங்க. ஃபுல்லாக நம்ம பார்க்கணும்னா ரொம்ப நம்ம டீப்பாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பழமையான மார்க்கெட்டுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரிங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரத் ரேட்டுக்கே வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மார்க்கெட்டை ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து நான் அதாவது பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு வியாபாரத்துக்கு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு கூட இங்கேருந்து நீங்கள் வாங்கி வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் ஆகட்டும் அல்லது ஜென்ஸ் ஆகட்டும் ஒரு வியாபாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேலம் மார்க்கெட்லேயே நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து அப்டேட் கலெக்ஷன்ஸ் வரைக்கும் எல்லாமே ஃபுல்லாக கிடைக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு கடைங்களுக்கு மேலே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் லைவாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி எப்படி ஃபேப்ரிக் எப்படி இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டிலாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டியோட கலெக்ஷன்ஸு ஏகப்பட்டது இருக்குது. அதே மாதிரி எல்லா சைஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க போடக்கூடிய பனியன் ஐட்டங்க, துணிங்க எல்லாமே இங்கே இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வீடியோ நம்ம போட்டிருப்போம். அந்த காம்ப்ளெக்ஸ் வரையும் நம்ம காமிச்சிருக்கிறோம். அதனோட வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நாம் அடுத்த வீடியோ வரக்கூடிய நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடையும் எப்படி இருக்குது, என்னென்ன ரேட்டில் இவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத முத கொண்டு எல்லாமே நம்ம எடுத்து போட போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த மார்க்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்தே ஒரு பழமையான மார்க்கெட்டுன்னே சொல்லலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மார்க்கெட்டில் வந்து கிடைக்கக்கூடிய துணி வகைங்களே எல்லாமே இல்லைங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்க ஜட்டியிலேருந்து அதே மாதிரி ஜென் உமன்ஸு மென்ஸு எல்லா இன்வேர் ஐட்டமும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவலு பார்க்குறீங்க பேக்ரவுண்டில். இப்போ நம்ம ஒரு கடையை லைவாக நம்ம ஷூட் பண்ணி நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். எல்லா கடையும் வந்து நம்ம டீப்பாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து கடைங்க அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து நம்ம எடுத்து போட முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு வீடியோவாக நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணாவது வீடியோ. ரெண்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்டைலில் நீங்கள் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இதே வந்து ஹோல்சேல் கடைங்க இருக்குது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்டைல் கடைங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க துணி பாருங்க, அப்படியே ட்ராயர் செட்டு, ஃப்ராக்கு, எல்லா ஐட்டமும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் இருக்குது. அதே மாதிரி டாப்லாம் பாருங்க, நூற்றம்பது ரூபாய்க்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரத்தை அகமதாபாத் ரேட்டுக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் ஃபுல்லாக எல்லாமே இருக்குங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைப்போம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வித் ரேட்டோடு வருது. நான் சொன்னேன் இல்லைங்களா காம்ப்ளெக்ஸு, இதுதாங்க அந்த மாதிரி காம்ப்ளெக்ஸு. இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளார பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது கடைங்களுக்கு மேலே இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு காம்ப்ளெக்ஸுக்கு மேலே இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான் வந்து Bharat textile city, textile market, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்விடி டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு, அதே மாதிரி Shantha textile market, Kumaran textile market, இது மாதிரி நிறையா இருக்குங்க. இந்த மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய வழி மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன். சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா புதிய ரெண்டு அடுக்கு கட்டினாங்க இல்லைங்களா, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேராக வந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே நடந்து வந்தீங்கன்னா போதும். காந்தி சிலை எங்கே இருக்குன்னு கேளுங்க. அந்த காந்தி சிலைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தினகரன் ஆஃபீஸுங்க. நிறையா பேர் போன பதிவுலேயே கேட்டீங்க, கொஞ்சம் அட்ரஸ் கொஞ்சம் டீப்பாக சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியல, நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து வரோம் அப்படின்னு நினச்சிங்க. நீங்கள் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ அல்லது வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ வந்தீங்கன்னா நேராக வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பழைய பஸ் ஸ்டாண்டு வந்துட்டிங்கன்னா போதும். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தி சிலை, அந்த காந்தி சிலைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தினகரன் ஆஃபீஸு. அந்த தினகரன் ஆஃபீஸ்க்கு அப்படியே பக்கத்தில் தாங்க, ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. அதே மாதிரி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஃபைவ் கிலோமீட்டர் தான். ப ஜங்ஷன்லேருந்தும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் தான் வரும். ஃபுல்லாக வந்து இந்த மார்க்கெட்டு வந்து ஒரு பழமையான மார்க்கெட்டுங்க. இது நம்ம எடுத்து போட நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வியாபாரிங்க, வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸுங்க எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நம்ம எடுத்து போட்டோம். இதனோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டு மூணாக நம்ம பார்த்துருக்குறோம். இது மூணாவது வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், அந்த வீடியோவும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.